Thaiveedu, Jan 2024. பாடசாலைகளில் பெற்றோர் எதிர்கொள்ளும் சவால்கள். எழுதியவர் தானா சிவபாலு. வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அண்மை காலங்களில் அனைத்து பாடசாலைகளிலும் கற்றல் கற்பித்தல் முறைகளில் மட்டுமல்ல, பெற்றோரின் பங்களிப்புகளும் எதிர்பார்ப்புகளும் மாற்றம் கண்டு வருகின்றன. இதற்கு பாடசாலை சமூகம் எதிர்வினையாற்ற வேண்டிய நியதியும் எதிர்பார்ப்புகளும் அதிகம். இதனால் ஆசிரியர்கள், அதிபர், பாடசாலை நிர்வாகத்தினர் மற்றும் மாணவர்கள் மட்டுமல்லாமல் பிள்ளைகளை பாடசாலையில் சேர்க்கும் பெற்றோரும் பெரும் சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை காணப்படுகிறது என்பது மறப்பதற்கில்லை. அனைத்து நாடுகளிலும் எல்லா முறைமைகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருப்பது நாம் அனைவரும் காணும் நிதர்சனமான உண்மை. பிள்ளைகளை எதிர்கால நலனுக்கான முன்னேற்றகரமான பாதையில் இட்டுச் செல்வதாக கல்வி அமைய வேண்டும் என்பதே பெற்றோரின் விருப்பமாகும். இன்று பாடசாலைக்கு பிள்ளைகளை அனுப்பி வைப்பதோடு அவர்களது கடமை முடிவடைந்து விடுவதில்லை. நாளாந்தம் அவர்களின் நடத்தைகள், முன்னேற்றங்கள், கல்விக்கான தேவைகளை கவனிக்க வேண்டிய கடப்பாடும் கட்டாயமும் பெற்றோருக்கு உண்டு. இவற்றிற்கு முகம் கொடுக்கும் பெற்றோர்கள் எதிர்கொள்ளும் எதிர்வினைகள் பெற்றோரின் வாழ்வியல் சூழலையும் முறைமைகளையும் செய்தொழில்களையும் வருமானத்தையும் தாம் பெற்றுக்கொண்ட கல்வி பின்புலத்தையும் அடிப்படையாக கொண்டவையாக அமைகின்றன. பாடசாலை சமூகம் என்பது மாணவர்கள், பாடசாலைகளில் பணியாற்றும் ஆளணியினரோடு பெற்றோரையும் உள்ளடக்கியதாகவே அமைகின்றது. பெற்றோரை புறந்தள்ளிவிட முடியாத வகையில் அவர்களை உள்வாங்க வேண்டிய நிலை கல்வியின் ஒருங்கிணைந்த செயற்பாட்டிற்கு மிக அவசியமாகின்றது. ஒவ்வொரு பாடசாலைகளிலும் பெற்றோரை உள்ளடக்கிய பெற்றோர் சங்கங்கள் உள்ளன. இவை பாடசாலை நடவடிக்கைகளுக்கு பல்வேறு வழிகளிலும் பல்வேறு நிலைகளிலும் உதவி வருகின்றன. இதன் வழியாக பெற்றோரின் ஈடுபாடும் தொடர்பாடலும் பாடசாலைக்கு கிடைக்கின்றன. பாடப்புறச் செயல்களில் பெற்றோரின் பங்களிப்பு வேண்டப்படுவது போலவே ஒவ்வொரு பெற்றோரும் தமது பிள்ளைகளின் கல்வி மேம்பாடு குறித்த அக்கறையையும் ஈடுபாட்டையும் கொண்டிருப்பதற்கு இந்த தொடர்பாடல் வழிவகுக்கின்றது. பாடசாலையோடு தொடர்பில் இருத்தல் என்பது கல்வியில் ஏற்படும் இடைவெளியை குறைத்து பிள்ளைகளை வழிநடத்த உதவுவதாக அமைகின்றது. கல்வி என்பது பாடசாலை நேரத்துக்குள் மாணவர் ஆசிரியர் தொழிற்பாட்டோடு மட்டும் முடிவடைந்து விடுவதில்லை, அது வீட்டையும் நோக்கி தொடர்கின்றது. வீட்டு பாடங்களில் பெற்றோர் உதவ வேண்டிய நிலை தவிர்க்க முடியாதவாறு உள்ளது. எனவே புதிய தொழில்நுட்ப உத்திகள், கற்றல் கற்பித்தல் முறைகள், திறன்கள் பற்றி பெற்றோருக்கு தெரிந்திருக்க வேண்டிய கடப்பாடு உண்டு. இதனால் பல்வேறு சிரமங்களுக்கு பெற்றோர் உள்ளாவதோடு பல சவால்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கும் ஆளாகின்றனர்.
ஒரு பயிற்சியின் இலக்கானது அதன் இறுதியில் ஆழ்ந்து சிந்திக்கிற புத்தி கூர்மையை ஒருவரிடம் வளர்ப்பதாகும். ஒருவரின் முடிவெடுக்கும் திறன், சமயோசித சிந்தனை மற்றும் தன் முனைப்பால் கற்கக்கூடிய ஆற்றல் ஆகியவற்றை ஊக்குவிக்கும் உத்திகளையும் அதற்கான மொழி பிரயோகங்களையும் பயிற்சிவிப்பவர்கள், குழுக்கள் அல்லது ஆசிரியர்கள் திட்டமிட்டு பயன்படுத்துகின்றனர் என்று மைக் மாட்டோஸ் என்ற கல்வியாளர் டேக்கிங் ஆக்ஷன் எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளமை கவனிக்கத்தக்கது. பிள்ளைகளின் கல்வியில் பெற்றோர் எதிர்கொள்ளும் சவால்கள் ஆரம்ப பள்ளிகளிலிருந்து உயர்நிலை பள்ளி வரை வேறுபாடு உடையனவாக அமைகின்றன. பெற்றோர் எதிர்கொள்ளும் சவால்களால் அவர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் வீட்டு வேலைகளை புரிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படுகின்றது. இது அவர்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்களையும் மனப்பளுவையும் அதிகரிக்கிறது. இந்த நிலை அப்பா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்னும் வார்த்தைகளை பிள்ளைகளிடமிருந்து கேட்க வேண்டிய நிலைக்கும் தனது பிள்ளையின் முன் தான் தாழ்ந்து நிற்க வேண்டிய நிலைக்கும் தள்ளிவிடுகிறது. அதே நேரம் பிள்ளைகள் மத்தியில் பெற்றோரை பற்றிய தவறான கணிப்பையும் ஏற்படுத்தி விடுகின்றது. இவற்றிற்கு பெற்றோர் முகம் கொடுக்க வேண்டியது அவசியமாகின்றது. இதனால் பெற்றோர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் பற்றி கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. வாழ்க்கை முழுமையும் கற்க வேண்டிய நியதியையும் இது வலியுறுத்துகின்றது. பெற்றோர் எதிர்கொள்ளும் சில சவால்கள் பின்வருமாறு. அடிப்படையான தலையங்கங்கள் மிக சிக்கலானவையாக அமையும் போது பாடவிதான மாற்றங்கள் மாணவர்களுக்கான பாடங்களை தயாரிப்போரிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பாடவிதான வழிகாட்டலை பின்பற்றியே பாட அலகுகள் தயாரிக்கப்படுகின்றன. மாறிவரும் உலகத்திற்கேற்ப கல்வியில் பிள்ளைகள் சில பாடங்களில் கொடுக்கப்படும் தலைப்புகளுக்கும் உள்ளடக்கத்திற்கும் வேறுபாடுகள் காணப்படும் போதும் அவை முரண்படுபவையாக காணப்படும் போதும் பெரும் சவால்களை எதிர்கொள்கின்றன. குறிப்பாக கணிதத்தில் பெற்றோர் கற்றுக்கொண்ட முறைகளுக்கும் இங்குள்ள பாடசாலைகளில் மாணவர்களுக்கு சொல்லித்தரும் சொற்பிரயோகம், அமைப்பு முறைகள், கற்பித்தல் முறைகள் வேறுபாடுடையனவாக அமைகின்றன. பெற்றோர் தாம் கற்ற கணித முறைகளை சொல்லிக் கொடுக்க முனையும் போது அது பிள்ளைகளை குழப்பத்தில் ஆழ்த்திவிடுகின்றது. உதாரணமாக கணித பாடங்களில் பின்பற்றப்படும் படிமுறைகள் வேறுபாடுடையனவாக காணப்படும் சந்தர்ப்பங்களில் பெற்றோர் கற்ற முறைக்கும் இங்கு கற்பிக்கப்படும் முறைகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் இவ்வித குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. கனடாவில் பெற்றாரியம் என சில வகுப்புகளை அரசாங்கமே நடத்துவதற்கு இதுவும் ஒரு காரணமாக கூறப்படுகின்றது.
பாடசாலையானது குழந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்யாத போது பெற்றோர் எதிர்பார்க்கும் அல்லது கல்வியின் அடைவினை எதிர்பார்க்கும் கல்வியை பாடசாலை பூர்த்தி செய்வதும் தனிப்பட்ட ஒவ்வொரு மாணவர்க்கும் அவர்களின் எதிர்பார்ப்புகளையும் தேவைகளையும் நிறைவேற்ற வேண்டியதும் முக்கியமானது. ஆனால் அவற்றை நிறைவேற்ற முடியாத நிலைமை பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் நேரங்களிலும் ஏற்படுகின்றது. இவற்றில் பலவற்றை பாடசாலைகள் நிறைவேற்ற முடியாதவையாக உள்ளமையும் அவற்றை பெற்றோரே செய்ய வேண்டிய நியதியும் இருப்பது கண்கூடு. இந்த தேவைகள் எப்போதும் கற்றல் அல்லது உளவியல் சார்ந்த குறைபாடுகள் அல்ல. அவற்றில் சில தன் உடல் எதிர்ப்பு சக்தி கொண்டவை. பிள்ளையின் உடல் நல பிரச்சனையாகவும் அவை காணப்படலாம். குழந்தைகளை அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் பெற்றோர் அருகில் இருக்க வேண்டும். ஆனால் அவ்விதம் பெற்றோர் இல்லாத வேளைகளில் பாடசாலையே அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சிலவற்றிற்கு அதற்கேற்ற கருவிகளை கையாளுதல் வேண்டும். இவற்றில் சிலவற்றிற்கு ஆசிரியர்களுக்கு முதலுதவி பயிற்சி அளிக்கப்படுகின்றன. அவற்றை அவர்களால் கையாள முடியும். எடுத்துக்காட்டாக, ஒவ்வாமை காரணமாக பாதிக்கப்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஏற்பாடுகளை பாடசாலைகளே செய்தல் வேண்டும். கனடா போன்ற நாடுகளில் பிள்ளைகளுக்கு சில உணவுகளுக்கு ஒவ்வாமை காணப்படலாம். அவற்றிற்கான மருந்துகளை அவர்கள் எப்போதும் கொண்டு செல்ல வேண்டும். இதனை பெற்றோர் கவனமாக கொடுத்தனுப்புதல் வேண்டும். பாடசாலைகளிலும் அவசரகால உதவி பெட்டிகளில் இவை காணப்படுகின்றன. ஆனாலும் சில வேளைகளில் பிள்ளைகள் மூச்சுவிட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டால் உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டியை வரவழைத்து வைத்திய நிலையத்துக்கு அனுப்புதல் வேண்டும். எல்லா பள்ளிகளிலும் இது போன்ற நிகழ்வுகளை கையாளும் கருவிகள் மற்றும் திறன்கள் இல்லை. இவற்றை விட சில பிள்ளைகள் ஓட்டிசம் அல்லது ஓட்டிசம் அறிகுறிகள் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். அதற்கான பாதுகாப்பு, அரவணைப்பு தனிப்பட்ட பிள்ளைகளின் தேவைகளுக்கேற்ப கவனிக்கப்பட வேண்டிய நிலை உண்டு. சில பிள்ளைகளை சில வேளைகளில் தனிமைப்படுத்த வேண்டிய நிலையும் காணப்படலாம். துரதிர்ஷ்டவசமாக இது பள்ளியின் நிலையை மேலும் இறுக்கமானதாக அமைக்கலாம். பிள்ளைகளுக்கு ஏற்ற வகையில் கனிவு மற்றும் பண்பு கொண்டவையாக இல்லாது போகலாம். எனவே இவை சிற்சில வேளைகளில் பொருத்தமற்றவையாக கூட தோன்றலாம். அதனால்தான் சில பெற்றோர் மாணவர்களை மையப்படுத்திய மற்றும் வயதுக்கு ஏற்ற அணுகுமுறையை விரும்புகின்றார்கள். பிள்ளைகளை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் பாடசாலைக்கு பெற்றோர் அழைக்கப்பட்டு பிள்ளைகளை ஒப்படைத்து விடும் தன்மையும் உண்டு. இது பெற்றோருக்கும் பெரும் சவாலாக அமைவதை காணலாம். பிள்ளையை பாடசாலையில் ஒப்படைத்துவிட்டு வேலைக்கு சென்ற பெற்றோரை பாடசாலை அழைக்குமானால் அவர்கள் வேலையிலிருந்து ஓய்வெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்களை தள்ளுவது அவர்களுக்கு அது பெரும் சவாலாக அமைவதை காணலாம்.
பாடசாலை பெற்றோர் சமூகம் வாழ்விட சமூகத்திலிருந்து வேறுபடுகிறது அல்லது முரண்படுகிறது. அயலவர்களுடன் பிரச்சினைகள் உள்ளவர்கள் குழந்தைகள் மட்டுமல்ல, பெற்றோரும் தான். இவை பெற்றோர்களுக்கு சொல்லப்படாத சவால்களில் ஒன்றாகவும் அமைந்து விடுகின்றன. பெற்றோர் தங்கள் குழந்தைகளை ஒரு குறிப்பிட்ட பள்ளியில் சேர்க்கும் போது அந்த சமூகத்தில் உள்ள பெற்றோருடன் நட்பு கொள்வது எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தொடர்பாடல் என்பது பல நேரங்களில் மொழியால் தடைப்படுகிறது. கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் பெரும்பாலும் கல்வி மொழியும் ஊடாட்ட மொழியும் ஆங்கில மொழியாகவே காணப்படுகின்றது. வேறு நாடுகளில் இவை மாறுபடும். குறிப்பாக தாய்லாந்தில் உள்ள ஒரு பாடசாலையில் குழந்தை சேர்க்கப்படும் போது அங்குள்ள பெரும்பாலான பெற்றோர்கள் சீன மொழி பேசுவதால் ஆங்கிலம் பேசும் பெற்றோர்கள் அச்சமூகத்தில் எப்படி நுழைவது என்று தெரியாமல் தவிக்கின்றனர். பெற்றோருடன் தொடர்பாடல் ஏற்படாது போகவும் காரணமாக அமைகின்றது. இவ்விதமே கனடாவிலும் ஆங்கிலம் தெரியாத பெற்றோருக்கும் அது சவாலாக அமைகின்றது. பாடசாலையோடு தொடர்பு கொள்வது மட்டுமல்ல, பெற்றோர் சங்கங்களில் பங்கு கொள்ளவும் ஏனைய பெற்றோருடன் தொடர்பு கொள்ளவும் முடியாத நிலையில் மனதளவில் தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக ஆக்கிக் கொள்கின்றார்கள். கொடுமைப்படுத்துதல் அல்லது துஷ்பிரயோகம். சில பிள்ளைகள் பெற்றோரால் கொடுமைப்படுத்தப்படுகின்றனர் அல்லது துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றனர். பெரும்பாலான பெற்றோர் இவ்வகையான கொடுமைப்படுத்துதல் அல்லது துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் இருக்கவே விரும்புகின்றார்கள். ஏனெனில் அவர்கள் அவ்வாறு செய்யும் போது அது பொதுவாக அதிபரிடம் சென்று பெற்றோருக்கும் அதிபருக்குமான தேவையற்ற ஒரு சங்கட நிலையை தோற்றுவிக்கின்றது. ஆனால் பெற்றோர்கள் எப்போதும் குழந்தைகளை பாதுகாக்க விரும்புகின்றார்கள் என்பது உண்மை. குறிப்பாக கொடுமைப்படுத்துபவர் ஆசிரியராக இருக்கும்போது அதனை எதிர்த்து நடவடிக்கை எடுக்க நினைப்பது போன்று பெற்றோர் கொடுமைப்படுத்தும் போதும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதற்கு பெற்றோர் முகம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். நாங்கள் எங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவது கற்றலை மேம்படுத்துவதற்கே. பிள்ளைக்கு தீங்கு ஏற்படுகிறது என அறிந்தால் தட்டி கேட்கவும் துணிவுடன் நடவடிக்கை எடுப்பதற்கும் ஒவ்வொரு பெற்றோரும் முன்வர வேண்டும். குழந்தைகளின் துஷ்பிரயோக வழக்குகளில் பெற்றோர் அலட்சியமாக அல்லது செயலற்றவர்களாக வாழா இருப்பது என்பது அவர்களுக்கு கவலை தரும் விடயங்கள்தான். ஆனால் பெற்றோர் அதற்காக கவலைப்படாமல் இல்லை. மேலும் தண்டனைக்கு உட்படுவதிலிருந்து தவிர்த்து கொள்வதையே பொதுவாக பெற்றோர் விரும்புகின்றனர். கனடா போன்ற நாடுகளில் அந்தந்த நாட்டு கலாச்சார விழுமியங்களை சீர்தூக்கி பார்க்காமல் எல்லோரையும் கனடிய சட்ட நடவடிக்கைகளுக்கு கட்டுப்பட்டவர்களாக நோக்குவதும் அதன்படி நடவடிக்கை எடுப்பதும் பல சந்தர்ப்பங்களில் வேண்டத்தகாத முடிவுகளை தருகின்றது.
பாடசாலையில் அம்மா எனக்கு உணவு தரவில்லை என்று ஒரு பிள்ளை சொல்லிவிட்டால் அல்லது ஒழுங்காக தூய்மையான உடுப்பை அணிந்து வராவிட்டால் அது உடனடியாக குழந்தைகள் உதவி நிறுவனத்துக்கு அறிவிக்கப்படுவதால் பெற்றோர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னர் பிள்ளையை அந்த நிறுவனம் பொறுப்பேற்றுக் கொள்ளும் செயல்களும் இடம்பெறுகின்றன. எனது அம்மம்மாவினால் எனக்கு பைத்தியம் பிடிக்கின்றது என ஒரு மாணவர் தனது வகுப்பு ஆசிரியரிடம் சாதாரணமாக கூறியுள்ளமை உடனடியாக குழந்தைகள் உதவி அலுவலருக்கு அறியத்தரப்பட்டுள்ளது. அவர்கள் அம்மாவை காணச் சென்றுள்ளனர். ஆனால் அங்கே இருந்த 2 வயது குழந்தையோடு அம்மம்மா அன்பாக பழகுவதை அவதானித்துவிட்டு நடவடிக்கை ஏதும் எடுக்காமல் மாணவனை விசாரித்த போது அம்மம்மா நெடுகலும் படிக்கச் சொல்கின்றார் என்பதைத்தான் காரணமாக கண்டறிந்தனர். இவ்வித சந்தர்ப்பங்கள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ள பெற்றோர் பிள்ளைகளை அணுகும் முறைகளில் மாற்றங்களை கொண்டு அவர்களுக்கான கற்றல் நேரத்தை வரையறுத்து கொள்ள வேண்டும். பாடசாலைகளை தெரிவு செய்வதில் எதிர்கொள்ளும் சவால்கள். நாங்கள் சிறந்த பள்ளிகளை தேடுகிறோம், ஏனெனில் இது எங்கள் குழந்தைகள் நல்ல கல்லூரியில் சேரும் வாய்ப்புகளை பாதிக்கலாம் என்பதை நாங்கள் அறிவோம் என பல பெற்றோர்கள் கருத்து தெரிவிப்பதனை அறிய முடிகின்றது. பாடசாலையில் பெற்றோரின் சேர்க்கை குழுக்கள் பாகுபாடு காட்டவில்லை என்று கூறினாலும் அது பெரும்பாலும் ஆழ்மனதில் நடக்கும். புதிய பட்டதாரிகளை வேலைக்கு அமர்த்தும் போது நிறுவனங்களில் இதை அடிக்கடி பார்க்கிறோம். ஒவ்வொரு பள்ளியிலும் ஏற்கனவே உள்ள ஸ்டீரியோ டைப் இன, மத, நிற வேறுபாடுகளை கொண்டதாக உள்ளது. இது பணியாளர் சரியான பொருத்தமாக இருக்கிறதா என்பதை பார்க்க மனித வளத்துறைகள் ஒரு குறிப்பாக பயன்படுத்துகின்றன. பெற்றோரின் சங்கமத்திலும் பல்வேறு நாட்டினர் கூடும்போது அது மனதில் ஒரு நெருடலை ஏற்படுத்த வாய்ப்பாக உள்ளது. பள்ளிகள் மற்றும் மாணவர்களின் தேர்வுக்கும் இதுவே அடிப்படையாக அமைகிறது. அவர்கள் பொதுவாக தரங்களை அடிப்படையாக கொண்டுள்ளனர். அந்தந்த தரங்களுக்கான உணர்வு அனைவரிடமும் காணப்படுகின்றமை இயல்பே. குழந்தைகளை பாடசாலையில் சேர்க்கும் போது அதை நீண்டகால முதலீடாக பெற்றோர் கருதுகின்றார்கள். சில நேரங்களில் பிள்ளைகளின் வாழ்க்கையை முன்பள்ளியில் இருந்தே திட்டமிடுகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருக்க வேண்டும் என்று பெற்றோர் விரும்புவதனாலே ஆகும். பெற்றோர் விரும்புவது போன்று எல்லா திட்டங்களும் நடக்க வாய்ப்பில்லை. பாடசாலையில் குழந்தைகள் சந்திக்கும் சவால்கள் சரியானவையாக அமையாத விடத்து அது அவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடும். பாடசாலையோடு தொடர்பு கொள்ளுதல் இடையறாது தொடர்வதனால் பல்வேறு அனுகூலங்களை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள பெற்றோர் காரணமாக அமைகின்றனர். அடிக்கடி தனது பிள்ளையின் ஆசிரியரை கண்டு எனது பிள்ளை எப்படி என்று ஒரு கேள்வியை கேட்டால் போதும், அது ஆசிரியரின் கவனிப்பை அதிகரிக்கும் என்பதற்கு பல உதாரணங்களை காட்டலாம்.
பெற்றோர் அக்கறையோடு இருக்கின்றார்கள் என தெரிந்தால் ஆசிரியர்களின் கவனிப்பு அதிகரிக்கும். கொடுத்தனுப்பும் வீட்டுப் பாடங்களை மிக கவனமாக பார்த்து திருத்தியிருத்தல் போன்ற செயல்களை வெகு சாதாரணமாக காண முடியும். இவற்றை விட பிள்ளையின் முன்னேற்றத்திலும் பலன் கிடைக்கும். இதனை விட எனது பெற்றோர் ஆசிரியரோடு தொடர்பு கொள்கின்றார் என தெரிந்தால் அது பிள்ளையை ஊக்கப்படுத்துவதோடு தவறான செயல்களை தடுப்பதாகவும் அமையும். இவற்றை பெற்றோர் பின்பற்ற வேண்டியது அவசியமாகின்றது.